நண்பர்களே, இன்றைக்கி என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எப்பயும் போல் நம்ம பெட்ஸ் அப்டேட் தான்.
ஏய், என்னடா தனியா பேசிட்டு இருக்க? ஓ, வீடியோ எடுத்து.
இன்றைக்கி வண்ண மீன்கள்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ தான் ஃபுட்டு இப்போ தான் ஃபுட்டு போட்டோம்.
எட்டு மணிக்குள்ள வந்துடுவேன்.
காலையிலேருந்து போடல, மாலை வேளையில் தான் போட்டோம்.
அதுக்குள்ள வந்துடுவேன். எத்தனை மணிக்கு கிளம்புறேன்னா எட்டரை ஆகும்னு சொன்னீங்கன்னா நான் வந்துடுறேன் எட்டு மணிக்குள்ள சொல்லி.
நிறையா குட்டி வேணால் போட்டிருக்கு. சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் குட்டி தான்.
வேலை பரவாயில்லையா, கம்மியா இருக்குதா?
நல்லா வந்துட்டு சூரிய ஒளி படுறங்காட்டி சூரிய கதிர்வீச்சு நேராக இதுலேயே படுது.
ஆமா.
இந்த ஃபாக்ஸ் ஸ்டைலுன்ற செடி நல்லா வளருது. மீன் வளருதோ இல்லையோ, இதான் நல்லா வளருது. இதில் கொஞ்சம் டல்லாக இருக்கும், பட் இருந்தாலும் இதில் மீன் இருக்குது. அது தெரியாது நண்பர்களே. இதுதான் இப்போதைக்கு வண்ண மீன்களில் அப்டேட். அடுத்து வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா காதல் பறவை, அதாவது லவ் பேர்ட்ஸ். இதில் எதுவும் அவ்வளோக்கு அப்டேட்கள் இல்லை. முட்டையும் வைக்கலை, குஞ்சும் பொறிக்கலை. ஒன்லி ஃபார் ஈட்டிங் மட்டும்தான் நண்பர்களே. சாப்பிடுவது தூங்குவது அது மட்டும்தான் ரொட்டீனாகவே பார்த்துட்ருக்கு. இந்த கேஜ் வந்து ஹோம்மேடாக நம்மளே செஞ்சது. இந்த தூணில் நிப்பாட்டி வச்சுருக்கோம், இயற்கை பாதிப்புலேருந்து தடுக்கிறதுக்காக, பூனை பாம்பு இதிலேருந்து தவிர்ப்பதற்காக இந்த லாக்கில் போட்டுவிடலாம். இதுதான் அவுட்புட், கேஜோட அவுட்புட். வேறு பார்க்கலாம். இதெல்லாம் வந்துட்டு நைட்டு ஆட்டுக்குட்டி கட்டுறதுக்கு தலை முறிச்சு வந்து வச்சுருக்கோம், சவுண்டல் தலை. அடுத்து நம்ம நாய் நண்பர். நாய் நண்பர் எதுவும் வளர்ச்சி இல்லை. ஒன்லி ஈட்டிங் ஒன்லி ஸ்லீப்பிங், அது மட்டும்தான். இது அவர் அறை, நிறையா வீடியோவில் சொல்லியாச்சு. இது அவர் பிளேட், அதாவது உணவு உண்ணுவது. கொழுப்பு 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 கொழுப்பு. அடுத்து பார்க்கலாம் வாருங்கள். இதை வந்துட்டு ஒவ்வொரு வீடியோலையும் கூண்டு கூண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் கூண்டோட ப்ராசஸ் இன்னும் முடியல. இந்த கூண்டில் கோழி தான் வளர்த்த போகிறோம். அது திங்கட்கிழமை வாங்க போகிறோம் கோழி. வாங்கினோன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு சுற்றி கல் வச்சாச்சு, மண்ணு கொட்டியாச்சு. உனி ஒரு ஷீட்டு மட்டும் மேலே வச்சு, இதுதான் நம்ம டோர். இது டோராக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கோழி கூண்டு.
அது பக்கத்துலேயே ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று கட்டியிருக்கோம். இதுக்கு என்ன சோகமான ஒரு விஷயம்னா, ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதனால தான் கொஞ்சம் சோகமாக இருக்கா. அப்படி தலை கட்டியிருக்கோம், சாப்பிட்ருக்கா. அப்படி கொஞ்சம் சோகமாக இருக்காப்புல, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. இது கோழி கூண்டு. கோழியெல்லாம் மேயருக்கு போயாச்சு. சாத்தி தான் வச்சுருக்கணும். ஏதாவது உள்ளே போய் படுத்துக்கிச்சுன்னா நைட்டு தெரியாதனமாக கோழி மூடிட்டோம்னா கொஞ்சம் சேதாரங்கள் நம்மளுக்கு தான் நண்பர்களே. அதனால தான். இதுதான் நம்ம புறா கூடு. எதுவுமே புறா இல்லை, எம்டியாக தான் இருக்குது இப்போதைக்கு. இங்கே தான் நைட்டில் ஆடெல்லாம் கட்டியிருந்தோம். இன்னும் எதுவும் க்ளீன் பண்ணல, இனிமேல் தான் பண்ணணும்.
இவர் வீடியோ எடுத்து.
இந்த கொடாப்பு தான் வந்துட்டு நைட்டில் செம்பிளி ஆடு மூடி வைக்கிற கொடாப்பு. இது பக்கத்துலேயே கோழிக்கு தீ தண்ணியெல்லாம் வச்சுருவோம். இங்கேயே வச்சுட்டு அருகிலே கூண்டு தான். சாப்பிட்டு கோழி ஸ்லீப்பிங். அவ்வளோதான் நண்பர்களே வீடியோ.